கதைச்சாரல்.
நேர்மைக்கு கிடைத்த பரிசு. ஒரு தோட்டத்தில் இருக்கிற வீட்டில் ஒரு சேவல் வாழ்ந்துக்கிட்டு இருந்துச்சு. அது தினமும் தோட்டத்தில் மேய்ஞ்சு உணவு தேடி தான் சாப்பிடும். அப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறப்போ ஒரு நாள் தன்னோட எஜமானரோட தங்க கம்மல் கீழே கிடக்கிறத பார்த்துச்சு. உடனே அந்த தங்க கம்மலை எடுத்து தன்னோட எஜமானர்கிட்ட கொடுக்க போச்சு அந்த சேவல். இதை பார்த்துக்கிட்டு இருந்த பக்கத்து வீட்டு பூனை சொல்லுச்சு, இது விலையுயர்ந்த பொருள், இதை நீ யார்கிட்ட கொடுத்தாலும் நிறைய பொண்ணும் பொருளும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு அந்த சேவல் சொல்லுச்சு, உன்ன மாதிரி என்ன மாதிரி வீட்டு விலங்குகளுக்கெல்லாம் ஒரு முந்திரி கொட்டையும் இந்த தங்க கம்மலும் ஒன்று தான். இதை வச்சு நாம் பெருமைப்பட்டுக்கலாமே தவிர இதை வச்சு ஒரு பிடி அரிசி கூட நம்மளால் வாங்க முடியாது. அதனால நமக்கு தினமும் சாப்பாடு கொடுக்குற எஜமானர்களுக்கு நம்ம நேர்மையாக நடந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த சேவல் தன்னோட எஜமானர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருச்சு. தன்னோட கம்மல் திரும்ப கிடைச்ச சந்தோஷத்தில் அந்த சேவலுக்கு நிறைய சாப்பாடும் தங்குறதுக்கு ஒரு குட்டிய வீடும் செஞ்சு கொடுத்தாங்க அவங்க. இந்த கதை மூலம் நாம் தெரிந்து கொள்ளும் நீதி, நம் வாழ்க்கையில் எந்த விதமான சூழ்நிலையிலும் நாம் நேர்மையை தவறவிடாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் வாழ வேண்டும்.